Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறத வீடியோ போட்டிருக்கேன். பாருங்க, நம்ம இன்றைக்கி திருப்பூர் ரயில் நிலையம் வந்துட்டோம். நாகர்கோவில் டு கோயம்புத்தூர் டு நாகர்கோவில் ட்ரெயினில் வந்து நம்ம இன்றைக்கி திருச்செந்தூர் பயணத்தை ஆன்மீக சுற்றுலாவுக்கு கிளம்புறோம். அந்த வீடியோ தான் பார்த்துக்கிறீங்க. அப்புறம் நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இப்போ நம்ம ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குறோம். ட்ரெயின் வருது, ட்ரெயினில் கிளம்ப போகிறோம். இன்றைக்கி இந்த சேனலில் இந்த வீடியோ ஏன் போட்டிருக்குன்னா, பாருங்க, நம்ம ட்ரெயின் ஏறி கிளம்பிடுச்சு, ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. நம்ம ஒரு கோயிலுக்கு மட்டும் போகல, மூணு கோயில் தரிசனம் ஒரே நாளில் பார்க்க போகிறோம். அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அது எந்தெந்த கோயில்னு தொடர்ச்சி வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த இது புரியும். பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் வந்து டைரெக்டாக வர முடியாதுங்கிறனால திருநெல்வேலி போய் அங்கிருந்து பஸ்ஸில் வந்து இப்போ திருச்செந்தூர் வந்து இறங்கிட்டோம். ஒரு காலையில் அஞ்சு மணிக்கே வந்துட்டோம். நம்ம நல்லாவே வெளி வெளிச்சமே வரல பாருங்கள், இருட்டாக தான் இருக்குது இன்னும். வந்து இறங்கி இப்போ நம்ம திருச்செந்தூர் கடற்கரையில் தான் இருக்கிறோம். குளிக்க போகிறக்க பாருங்க, வெளிச்சம் ஓரளவுக்கு வரக்க ஆரம்பிச்சிச்சு. கடல் நீர் நல்லா தளி தெளிவாக தெரியுது பாருங்கள், நல்லா கிளியராக இருக்குது. அப்படியே வானம் வெளிச்சத்தை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளிச்சம் அதிகமாகிட்டு இருக்குது பாருங்க. கடல் நீர் தண்ணி வந்து சும்மா அலை சூப்பராக வந்துட்டுருக்கு, நல்லா குளிக்கிற. ஆனால் இந்த நேரத்துக்கே மக்கள் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. எல்லாம் நம்மளும் குளிக்கிறதுக்கு வந்து கடலில் இறங்கியாச்சு. அப்புறம் குடும்பத்தோடு நம்ம இந்த மாதிரி சம்மர் சீசனில் இந்த மாதிரி இடங்களுக்கு வர்றது நல்லது. குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து ரொம்ப நேரம் நல்லா தண்ணியில் கடல் தண்ணியில் குளிக்க வைக்கலாம், நல்லா ஜாலியாக இருக்குது. நம்ம குளித்து முடிச்சுட்டு நம்ம இப்போ அடுத்ததாக போக போகிற இடம் வந்து நாளைக்கிணறுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நம்ம இந்த கடற்கரையில் குளிச்சுட்டு நாளைக்கிணறுல குளித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறதுனால நம்ம அந்த க நாளைக்கிணறு குளிக்கிறத போகிறோம். அப்புறம் நம்ம வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கிணறு வந்துட்டோம். நாளைக்கிணறுல பார்த்தீங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக லைன் நிற்கிது. அங்கேயும் குளிச்சுட்டு அடுத்தது சாமி தரிசனத்துக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மரத்து மேலே அப்படியே தோகையோட முருகர் நம்மளை வர வைக்கிற மாதிரி மயில் பெருசாக உட்காந்துருக்கிறது பாருங்க. கோயில் முகப்புக்கு வந்துட்டோம், முன்னாடி பகுதி தான் ஃப்ரண்ட். அப்புறம் நம்ம இப்போ பார்க்குறவங்கள வந்து எல்லாத்துக்குமே தெரியும், திருச்செந்தூருடைய ஃபேமஸ் தெய்வானை. அப்படியே ஜாலியாக டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிட்டுருக்குறாங்க. அவங்கள தான் இப்போ வீடியோ எடுத்து அப்படியே இப்போ முன் தோற்றம், கோயிலோட முன்பகுதியில் தான் நம்ம இருக்கிறோம் பாருங்கள். கொடிக்கம்பத்தோடு இருக்கும் பாருங்கள் கோயிலோட ஃப்ரெண்டு. இப்போ கோயிலுக்குள்ளே நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால நம்ம வந்து வெளியில் கோயிலை சுற்றி இருக்கிற பகுதியில் தான் நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். கடற்கரை, கோயிலோடைய அந்த சுற்று வட்டார பகுதி. அப்புறம் பாருங்க, இப்போ நம்ம மேலே நாம் காமிக்கிறது வந்து பொது தரிசனத்துக்கு போகிற வழி ஃபுல்லாக லைன் நிற்கிது கூட்டம். இது இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா அந்த நூறுரூவா டிக்கெட் போகிற வாங்கிட்டு போகிற வழி. நம்மளும் இப்போ அந்த நூறுரூவா டிக்கெட்டில் தான் வாங்கி சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறோம்னா, நான் சொன்னேன்ல ஒரே நாளில் மூணு கோயில்னு சொல்லி, அது ரெண்டாவது கோயில் சிவன் கோயில், பழமையான கோயில். அங்கேருந்து நடந்து வர வாக்கப் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வந்துக்கலாம். இந்த அதாவது முருகனை பார்த்துட்டு சிவகொழுந்தீஸ்வரன் சொல்லுவாங்க. ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க கோயில். அதனால் அங்கே தரிசனம் முடிச்சுட்டு அடுத்ததாக என்னென்னா குலசை முத்தாரம்மன் கோயில். தசராவுக்கு பெயர் போன கோயில். தசராவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில்கிட்ட நம்ம கிட்ட கூட நெருங்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்குது. அந்த கோயில் வந்து இன்றைக்கி இந்த டைமில் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. நம்ம வேறு எங்கேயுமே கோயிலுக்குள்ளே உள்ள வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால நம்ம முன்னாடி நின்று தான் வீடியோ எடுத்துருக்கிறோம். குலசை முத்தாரம்மன் கோயிலில் தான் நம்ம நம்ம தரிசனத்தை இது பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரலாம். பாருங்க, தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம். மூணு கோயில் ஒரே நாளில் இந்த மூணு கோயிலை பார்த்தா ரொம்ப சிறப்புன்னு சொன்னனால மூணு கோயில் தரிசனத்தை முடிச்சிட்டோம். அப்புறம் நம்ம இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இந்த வீடியோ நல்லா இருக்கா இந்த மாதிரின்னு சொல்லுங்கள். ஓகே, பாய், நன்றி.